ஒரே வேட்டியில ரெண்டு designs. Udhayam Pixel double style dhotis with matching shirt.
இதை மெயின்டைன் பண்ண போறேன்னு சொன்னீங்களே, என்னத்த? ஆ, கொஞ்சம் சுத்தம் முடியாது, தூக்குங்க.
Hotstar Specials Goli Soda Rising now streaming on Disney Plus Hotstar.
இருபத்தி நாலு வருஷம் நான் கிண்டி ஸ்டேஷனில் ஒர்க் பண்ணின்னு வரேன். மூணு சூட் கேஸ் கண்டு எடுத்து போய் ஸ்டேஷனில் கொடுத்தேன், ரெண்டு செல்லு எடுத்து போய் கொடுத்தேன், ஒரு லட்சத்தி நாற்பதாயிரரூபா கண்டு எடுத்து போய் கொடுத்தேன், ஒம்பதாயிரத்தி எழுநூறுபா கண்டு எடுத்து போய் கொடுத்தேன். மிஸ்ஸியா லாரன்ஸ் ஜோசப்பா ஜப்பான்னு சொன்னால் தான் எல்லாருக்கும் தெரியும் ஜப்பானா அப்படின்னு சொல்லி.
சிக்னல் எவ்வளவு முக்கியமானது பத்தி.
முக்கியமானது ஆறு கோயில் இருக்குது, ஆறு ஸ்கூல் இருக்குது.
ஏன் ஜப்பான்னு கூப்பிடுறதுக்கு என்ன?
ஜப்பான் கேட்டால் சுறுசுறுப்பாக வேலை செய்யுன்றதுனால என்னை ஜப்பான்னு கூப்பிடுவாங்க ஐயா.
இப்ப இந்த குழந்தைகள் எல்லாம் இப்ப ஸ்கூல் டைம்ல கிராஸ் பண்றீங்க,
ஆமாம், ஸ்கூலு பிள்ளைங்களாம் கிராஸ் பண்ணி விட்டுன்னு தான் இருக்கு. அதுங்க தாத்தா தாத்தான்னு சொல்லிட்டு போயின்னு வந்துன்னு தான் இருப்பாங்க. அதுங்களும் அது அதே அந்த குழந்தைங்களுக்கு எதனா ஒன்று ஆகி போச்சுன்னா வம்பாய் அப்படின்னு சொல்லிட்டு
அது எவ்வளவு சந்தோஷமா இருக்கு. இப்போ இந்த இவ்வளவு வருஷம் சர்வீஸ்ல இருக்கீங்க, இந்த பணம் பட்டி கிடைச்சது நான் எடுத்து கொடுத்தேன், அன்னைக்கு என்ன நடந்தது? அது
நான் நிற்கிற சிக்னலாண்ட ஒரு சூட் கேஸுக்கு மூணு சூட் கேஸு எடுத்து போய் நம்ம ஸ்டேஷனில் கொடுத்தேன். கொடுக்கும்போது அந்த அதுக்கு பாதி விட்டவங்க வந்து அவங்களாண்டேருந்து பொறுப்பாக ஸ்டேஷன்லேருந்து எழுதி கொடுத்துட்டு அவங்களோட உரிமை எங்களுக்கு தான் சொல்லி வாங்கிட்டு போனாங்க. அதை யார் எடுத்துன்னு வந்து கொடுத்ததுன்னு கேட்டால் இந்த மாதிரி ரோட்டில் இருந்தார் ஜப்பானுன்னு ஒரு லாரன்ஸு அந்த
இப்ப ஏதாவது ஆக்சிடென்ட்ஸ் அந்த மாதிரி எல்லாம் நடக்கிறது உண்டா?
நடந்திருக்கு. ஏழு எட்டு ஆக்சிடென்ட் ஆயிருக்குது. இப்போ கூட பார்த்துருப்பீங்களே, வந்து பார்த்தீங்கன்னா பாருங்கள், மூணு நாலு இடத்துல பொம்மை போட்டு மார்க் பண்ணியிருப்பாங்க. இது இப்போ ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னாடி, மூணு மாதத்துக்கு முன்னாடி, போன மாதம் கூட ஒன்று நடந்தது.
இப்போ அந்த சமயத்துல உங்களுக்கு ஏதாவது விபத்து நடந்தது உண்டா? ஏன்னா இவ்வளவு
அது இருக்குது, நடந்து நடந்தது. ஒரு உதவி பண்ண போய் என் விரலே கட்டாச்சு. பார்வை இல்லாதவங்க ரோடு கிராஸ் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு பைப்பை தள்ளி விட்டேன். பைப்பு தள்ளி விடும்போது என் கை வேறு கட்டாகி உதறி. அதை கூட நான் பெருசு பண்ணிக்கல. போயிட்டு அட்மிட் பண்ண சொன்னாங்க. அட்மிட் வேணான்னு சொல்லிட்டு
இல்ல உங்களுக்கு இவ்வளவு வருஷமா நம்ம நின்னுட்டே இருக்கோம், பெருசா எந்த ஒரு ஆதாயம் இல்ல இல்ல, ஆனா இதை விட்டுறலாம் அப்படின்னு தோணி சிக்னல்ல நிக்காம போறவங்களுக்கு இல்ல ஆம்புலன்ஸை துரத்திட்டு போறவங்களுக்கு அவங்களுக்கெல்லாம் என்ன சொல்லணும் அறிவுரை அப்படின்னு நினைக்கிறீங்க?
எந்த ஆதாயம் நான் எதிர்பார்க்கவே இல்லை, எந்த ஆதாரத்துக்கு நான் பலன்னு பார்க்கவே இல்லை. அவங்களே திருந்தாத போனால் நம்ம திருத்தத்துக்கு வாய்ப்பே கிடையாது. அவங்களே திருந்தணும். என் பேர் லாரன்ஸ் ஜோசப்பு, கிண்டி ஸ்டேஷனில் ஒர்க் பண்ணுறேன் ஐயா. இருபத்தி நாலு வருஷமாக நான் கிண்டி ஸ்டேஷனில் ஹோம் கார்டு டிபார்ட்மெண்ட்டில் ஏழு வருஷம் இருந்துட்டு அதுக்கு முற்பாடு டிராஃபிக்கில் வந்து ஒரு பத்தொம்பது வருஷமாக மொத்தம் இருபத்தி நாலு வருஷம் நான் கிண்டி ஸ்டேஷனில் ஒர்க் பண்ணின்னு வரேன். எந்த ஒரு பலனும் நான் எதிர்பார்க்கறதில்ல. மூணு சூட் கேஸ் கண்டு எடுத்து போய் ஸ்டேஷனில் கொடுத்தேன், ரெண்டு செல்லு எடுத்து போய் கொடுத்தேன், ஒரு லட்சத்தி நாற்பதாயிரரூபா கண்டு எடுத்து போய் கொடுத்தேன், ஒம்பதாயிரத்தி எழுநூறுபா கண்டு எடுத்து போய் கொடுத்தேன். அப்போ இருந்து ஐயாங்க கருணாநிதி எஸ்ஐயா, கருப்புசாமி இன்ஸ்பெக்டர், கோவிந்தசாமி ஏசி, இவங்க எல்லாம் எனக்கு அந்த இடத்துல ஆதரவாக இருந்து இந்த பையனுக்கு எந்த ஒரு உதவியாக இருந்தாலும் ஸ்டேஷன் உதவி எந்த உதவியாக இருந்தாலும் அவனுக்கு எந்த பலனும் எதிர்பார்க்காத அளவுக்கு செய்யுங்க அப்படின்னு சொல்லி ஐயாங்க என்னை தட்டி கொடுத்து வேலை வாங்கிட்டு போனாங்க ஐயா. அதனால் இன்றைக்கும் அதே பலனை தான் பார்த்துன்னு வந்து செய்துன்னு வரேன். ஆனால் எந்த ஒரு எதிர்பாராத பலன் எதுவும் எனக்கு கிடைக்கவில்லை. இருந்தாலும் முயற்சியாக நான் வந்து அந்த டிராஃபிக்கில் நின்று போக்குவரத்து இடைஞ்சல் பண்ணின்னுக்கிறேன். அந்த ஸ்கூல் ஆறு ஸ்கூல் உள்ளே இருக்குது, ஆறு கோயில் இந்த சைடு அந்த சைடு இருக்குது. அந்த கோயிலுக்கு வரவங்க ஸ்கூல் பிள்ளைங்க வரவங்களெல்லாம் கட் பண்ணி இந்த பூந்தமல்லி ரோட்டில் ஈக்காடத்தாங்கல நான் இருந்து பணிபுரிந்து வந்து கொண்டு இருக்கிறேன் ஐயா.
நான் எந்த பலனும் யாரையும் எதிர்பார்க்கறதில்ல. ஏன்னா எனக்கு வீடு வாசலும் அவ்வளோ வசதி வாய்ப்பு இல்லை. இருந்தாலும் சரி இது உள்ளே இறங்கிட்டுமே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வச்சு ஓட்டிக்கிட்டு போகிறேங்க ஐயா. இதுதான் என் வீடு, இதுதான் நான் இருக்கிற இடம்.
சிக்னல் எவ்வளவு முக்கியமானது அதை பத்தி.
முக்கியமானது ஆறு கோயில் இருக்குது, ஆறு ஸ்கூல் இருக்குது. அதில் தாண்டி தான் அந்த பக்கம் போய் ஆகணும். ஈக்காடா ஈக்காடு தாங்கல், ஜோதி நகர், சுந்தர் நகர், கலைமால் நகர் எல்லாம் அந்த சைடு தான். கோயிலுக்கு போகிறவங்க, ஸ்கூல் பிள்ளைங்க போகிறதுக்கு வரதுக்கெல்லாம் அங்கே தான் இருக்கிறாங்க. அந்த நேரம் இருந்து எங்கள் ஐயாங்க எல்லாம் எங்களை வழி நடத்தி வந்த ஐயாங்க Karuppusamy inspector, Govindasamy A C, Karunanidhi ஏசியா, பிருந்தாமனம் மேடம் அவங்க, மாடசாமி ஐயா எங்கள் ஐயா முன்னாடி இருந்தவங்க அங்கன்னா எங்கள் போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் மாடசாமி ஐயா, பஞ்சாசார ஐயா, கணபதி ஐயா, ஐயா நாகராஜ் ஏட்டியா, தனசேகர் ஏட்டியா, இவங்க எல்லாம் அந்த நேரம் என் கூட இருந்தாங்க ஐயா. அவங்க கூட நான் பணி புரிஞ்சு வந்து எனக்கு எந்த ஒரு பழக்கம் கிடையாது. பீடி சிகரெட்டை வெத்தலை பாக்கா தண்ணி எதுவும் கிடையாது. ரெண்டாயிரத்தி மூணில் உள்ளே போனேன். இன்றைக்கி ஐம்பத்தொம்போது வயசு ஆகுது ஐயா. கிண்டி ஸ்டேஷனில் தான் ஐயா நான் ஒர்க் பண்ணின்னு வந்து நிற்கிறேன்.
எப்படி இவ்வளவு வருஷம் தொ- விடாம அந்த பணியை செய்ய முடியுது?
ஆமாம் ஐயா, எந்த ஒரு பணியில் இறங்கிட்டோம் சரி இதை விட்டு வேறு எங்கன்னா வேலை வாய்ப்புக்கு போனாலும் எங்கள் ஐயாங்க விட மாட்டாங்க. எங்கள் ஐயாங்க இன்ஸ்பெக்டரும் சொல்லுவார், எஸ்ஐங்களும் சொல்லுவாங்க, நீ எங்கன்னா வேலைக்கு போனால் கூட உன்னை வேலையை செய்யாத, நான் தெங்கிய கொண்டு நிற்க வைப்பேன் அப்படின்னு சொல்லுவாங்க ஐயா. சொல்லிவிட்டு ஏதாவது அவங்களால முடிஞ்ச உதவி ஏதாவது எனக்கு செய்துன்னு தான் வந்துன்னு இருந்தாங்க. இப்போ தான் சரி தம்பி ஒரு அஞ்சு ஆறு வருஷ காலமாக எல்லாம் மாறி போனதுனால புது ஆளுங்க வந்ததுனால யாரும் கிடையாது. அப்படி இருந்து எங்கள் ஐயா கொண்டு போய் என்னை பீனிஸ் மாலில் வேலைக்கு வச்சார். அங்கே வச்சு ஏசி வந்து பார்த்துட்டு நீங்கள் இருக்கக்கூடாது, அங்கே பூந்தமல்லி ரோட்டுக்கு தான் வந்து நிற்கணும் அப்படின்னு கூப்பிட்டுன்னு வந்துட்டார். வைத்தியந்தி இன்ஸ்பெக்டரும் அதே மாதிரி தான் சொல்லி கூட்டின்னு வந்து திருப்பி பூந்தமல்லி ரோட்லேயே என்னை நிற்க வச்சாங்க ஐயா. அந்த நின்ன காலத்துலேருந்து அப்படியே சர்வீஸ் பண்ணின்னு ஓட்டின்னு வந்துன்னு இருக்கிறேன். வீட்லேயும் வசதி வாய்ப்பு இல்லைன்னா கூட எதுவும் என்னை கேட்க மாட்டாங்க. சரி அவர் போகிறாரு வராரு, அவர் ஏன் டிஸ்டர்ப் பண்ணி கிடக்கணும் அப்படின்ட்டு அவங்க வேலையை அவங்க பார்த்துன்னு போவாங்க, என் வேலையை நான் பார்த்துன்னு போகிறேன். எந்த காரணத்து மட்டும் வீட்டில் லீவ் போட்டுட்டு சுற்றுறதோ இல்லை இங்கே எதனா பிரச்சனை பண்ணுறதும் இல்லை. அதே மாதிரி மக்களுங்களுக்கு எதனா பொது சேவையினால் செய்யணும்னா ரோட்டில் ஒரு கரண்ட்டு இப்போ வாய் வாஞ்சிங்க இருந்தாலும் ஒரு பள்ளமாக இருந்தாலும் ஒரு ட்ரைனேஜ் திறந்தாலும் கூப்பிட்டு அவங்க அவங்கள சொல்லி விட்டுட்டு வேலை வாங்கிட்டு டீ காப்பி வாங்கி கொடுத்துட்டு வருவேன். எல்லாம் முடிஞ்ச அளவுக்கு யாரையும் விட்டுட்டு வந்துட மாட்டாங்க. ட்ரைனேஜ் ஓப்பன் ஆகினா கூட பார்த்துட்டு வர மாட்டேன். ஈபி எரிஞ்சு போயிருந்தாலும் பார்த்துட்டு வர மாட்டேன். உடனே ஃபோன் போட்டு கூப்பிட்டு அவங்க அவங்களுக்கு பண்ணுவேன். அது எங்கள் ஐயாங்களுக்கு நான் துகல் கொடுப்பேன், ஸ்டேஷன்லேயே கொடுப்பேன். ஐயா அந்த மாதிரி இந்த மாதிரி ஆகி போச்சுன்னு, பரவாயில்ல ஜப்பானுன்னுவார். இங்கே கூட எங்கள் சிக்னல் எல்லாம் கரண்ட் இல்லைன்னா என்னை கூப்பிட்டு சொல்லுவாங்க, கரண்ட் இல்லை ஜப்பான் கொஞ்சம் பாரு அப்படின்வாங்க. ஐயா நான் பார்த்து இது ரெடி பண்ணி இட்டுன்னு வந்து ரெடி பண்ணிடுறேன்னு சொல்லி ரெடி பண்ணி விட்ருவேன். அதனால தான் கிண்டி ஸ்டேஷனில் ஒரு செல்ல பிள்ளை மாதிரி என்னை வச்சுன்னுக்கிறாங்க ஐயா இருபத்தி நாலு வருஷ காலமாக. எந்த ஒரு பழக்கம் இல்லாதனால மிஸ்ஸியா லாரன் ஜோசப்பா ஜப்பான்னு சொன்னால் தான் எல்லாருக்கும் தெரியும் ஜப்பானா அப்படின்னு சொல்லி. எவ்வளோ ஏசி டிசி கமிஷனுங்க எல்லாம் இந்த வழியில் தான் போவாங்க, இந்த வழியில் தான் வருவாங்க, பார்த்துன்னு போவாங்க, பார்த்துன்னு வருவாங்க ஐயா. மூணு ஏசி நான் சர்வீஸில் மூணு ஏசியை பார்த்துருக்கிறேன், ஒம்பது ஆர்ஐயை பார்த்துருக்கிறேன், மூணு டிசியை பார்த்துருக்கிறேன்.
இவ்வளையும் பார்த்துட்டு இந்த கிண்டி ஸ்டேஷனில் ஒர்க் பண்ணின்னு வந்துன்னு இருக்கிறேன் ஐயா.
ஏன் ஜப்பான்னு கூப்பிடுறதுக்கு என்ன?
ஜப்பான் கேட்டால் சுறுசுறுப்பாக வேலை செய்யுன்றதுனால என்னை ஜப்பான்னு கூப்பிடுவாங்க ஐயா. ஜீவரத்தனும் அதான் கூப்பிடுவார், வைத்தியஞ்சி ஐயாவும் அதான் கூப்பிடுவார். சுறுசுறுப்பாக வேலை செய்வேன், சுறுசுறுப்பாக ஓடுவோம் ஓடி வருவேன். வயசு தர தர இல்லாத கூட அவன் எப்படி போகிறான் எப்படி வரான் அப்படின்றதுனால ஜப்பான் அப்படின்னு சொல்லி எங்கள் ஐயா செல்வம் ஆர் ஐயா சொல்லி விட்டு போனார் ஐயா. செல்வம் ஆர் ஐயா சொல்லி விட்டு போனதுலேருந்து ஜப்பான் தான் இன்றைக்கி எல்லாருக்கும் தெரியும் ஐயா. ஜப்பான் ஜப்பான்னு செல்வம் ஆரையா சொன்னார், வைத்தியஞ்சி ஆரையா சொன்னார். எங்கள் ஜீவரத்தன் ஐயாவும் ஜப்பானு தான் ஐயா கூப்பிடுவாங்க. எங்கள் ஐயாங்க எல்லாருமே என்னை ஜப்பானு தான் இப்பயும் கூப்பிடுவாங்க எல்லாருமே. மனு இப்போ எங்கள் ஐயா ஒருத்தர் மணிவண்ணன் எஸ்ஐ அவர் கூட ஜப்பான் எங்கே இருக்கிறேன்னு.
இப்ப இந்த குழந்தைகள் எல்லாம் இப்ப ஸ்கூல் டைம்ல கிராஸ் பண்றீங்க, அது எவ்வளவு சந்தோஷமா இருக்குல்ல?
ஆமாம், ஸ்கூல் பிள்ளைங்களாம் கிராஸ் பண்ணி விட்டுன்னு தான் இருக்கிறேன் நான். அதுங்களை அதே அதே அந்த குழந்தைங்களுக்கு எதனா ஒன்று ஆகி போச்சுன்னா வம்பாய் அப்படின்னு சொல்லிட்டு ஆறு ஸ்கூல் இருக்குது அந்த இடத்துல. நான் நிற்கிற இடத்த ஆறு ஸ்கூலு தாண்டி தான் அதுக்கு இந்த பக்கம் வந்தாகணும், இந்த பக்கம் போய் ஆகணும். அதே மாதிரி ஆறு கோயில் இருக்குது உள்ளார. அந்த ஆறு கோயில் ஜனமும் இந்த சைடு வந்துன்னு போயின்னு இருப்பாங்க. அதனால தான் என்னை அப்பயே வந்து கருப்புசாமி இன்ஸ்பெக்டரும் ஐயா குழந்தைசாமி ஏசி இந்த பூந்தமல்லி ரோட்டில் தான் நீ நிற்கணும், வேறு எங்கேயும் நிற்கக்கூடாது அப்படின்னு சொல்லி போனதுல வந்து அங்கேயே நிற்பேன். இப்போ சமயத்தில் தான் அம்பாநகர் கலைமால் நகரில் போய் நிற்பேன். திருப்பி எப்போ போது அங்கேயே வந்து நின்றுடுவேன். ஸ்கூல் டைம் அங்கே நின்றுடுவேன். இந்த கோயில் திருவிழா டைமில் அங்கே தான் நிற்பேன் நான். நின்றுட்டு என்னுடைய டியூட்டி பார்த்துட்டு நான் வீட்டுக்கு வந்துடுவேன். காலைல எட்டு மணிக்கு போனால் பன்னெண்டு மணிக்கு வந்துடுவேன். பதினோரு மணிக்கு கூட வீட்டுக்கு வந்துடுவேன். சாயங்காலம் அஞ்சு மணிலேருந்து ஒம்பது மணி மட்டும் அங்கே தான் இருப்பேன்.
இப்ப இந்த பக்கம் போயிட்டு வர குழந்தைகள்லாம் உங்களை பார்த்து பழக்கமா,
ஓ எல்லா பிள்ளைங்களும் அவங்க நம்பி அனுப்புவாங்க. அந்த வீட்டாண்ட இருக்கிறவங்க, போ தாத்தா இருக்கிறாரு போ, அங்கிள் இருக்கிறாரு போன்னு சொல்லி நம்பி அனுப்புவாங்க. அதே மாதிரி சொல்லிட்டு போவாங்க. இப்போ இல்லை, போன புதுசுல எல்லாரும் சொல்லிடுவாங்க. அங்கே எல்லாம் ரிலேஷன் மாதிரி வந்துன்னு போயின்னு தான் இருப்பாங்க. எந்த ஒரு பாதிப்பும் இருக்காது. எந்த ஒரு கெட்ட பேரும் இன்னமும் நான் எங்கள் ஸ்டேஷனுக்கு வாங்கி கொடுக்கல. இருந்து நான் என்னுடைய பணியை நான் சேர்ந்துன்னு தான் வரேன்.
இந்த குழந்தைகள்லாம் எவ்வளவு அன்பா பழகுறாங்க, என்னெல்லாம் கூப்பிடுவாங்க, என்ன பேசுவாங்க?
ஆ நல்லா அன்பாக வரும் எல்லாரும். அதுங்க தாத்தா தாத்தான்னு சொல்லிட்டு போயின்னு வந்துன்னு தான் இருப்பாங்க. அதே மாதிரி ஏதாவது ஒரு நாயோ இல்லை ஒரு பூனையோ எதோ அடிபட்டால் கூட சில பேர் பார்த்துட்டு போவாங்க. நான் பார்த்துட்டுனா போக மாட்டேன். தூக்கி அதுக்கு என்னால் முடிஞ்ச உதவி பண்ணிட்டு தான் வருவேன்.
இப்ப வரும்போது போகும்போது பாக்கணும், நிறைய குழந்தைகள்லாம் வந்து பேசுறது என்னெல்லாம் கேட்பாங்க, பேசுறது உண்டு உங்களுக்கு?
ஆமாம், பேசுறது இல்லை, தாத்தா அந்த பக்கம் போக போகிறேன்னுவாங்க.
ஆ
இரு சிக்னல் போயிட்டு போவேன்னு சொல்லி கட் பண்ணி அந்த பக்கம் அமுச்சு விட்ருவேன். அந்தாண்டேருந்து இந்தாண்ட வரும்போது ஆறு ஸ்கூல் இருக்கிறதுனால எல்லா பிள்ளைங்களும் அந்த ரோடு கிராஸ் பண்ணி தான் வந்தாகணும். வரதுனால அந்த குழந்தைங்களெல்லாம் கிராஸ் பண்ணி தான் அமுச்சு விடுவேன். அவங்க தாய் தாப்பன் கூட என்னை கொண்டு வந்து ஐயோ என் பிள்ளைய விடுன்னு சொல்ல மாட்டாங்க. அவர் இருக்கிறாரு போ, மீசுக்கார் இருக்கிறார், தாத்தா இருக்கிறாருன்னு தான் சொல்லி அனுப்புவாங்க.
இப்போ நீங்க காலையில போகும்போதும் சரி, நிறைய காக்காங்களுக்கு இது வைக்கிறதும் சரி, அது அந்த மாதிரி என்னென்ன பழக,
ஆமாம் அக்கா, நாய்ங்களுக்கு குறைஞ்சி நீங்கள் நம்ப மாட்டீங்க, பத்து பாஞ்சு நாய்ங்க வீட்டாண்டியும் சரி இங்கே ரோட்லேயும் சரி. இப்போ நீங்கள் கூட அங்கே வந்து நின்று பார்த்தீங்கன்னு வைங்க, அந்த நாய்ங்க எங்கே இருக்கிறதே அங்கே தான் வந்து நிற்கும். அதுங்களுக்கு பொறா பிஸ்கட்டு எல்லாம் வாங்கி போட்டுன்னு தான் இருப்பேன். அதேமாதிரி வீட்டாண்ட இருக்கிற நாய்ங்களுக்கு தினமும் என்னால் முடிஞ்சது அதுங்களுக்கு சாப்பாடு போட்டுன்னு தான் இருக்கிறேன்.
அது எப்படி அது
நம்மளுக்கு வசதி வாய்ப்பு இல்லைன்னா கூட இருக்கிறத வீட்டில் செய்து கொடுப்பாங்க, அதை வச்சுருப்பாங்க, எடுத்து போய் அதுங்களுக்கு போட்டுட்டு தான் நான் வருவேன். அதே மாதிரி வீட்டாண்ட இருக்கிற நாய் மட்டும் இல்லை, ரோட்டில் அங்கே இருக்கிற நாய்ங்க எதுக்கான என் நடுப்புள்ள அதுக்கு மேலே எங்கே இருக்கிற நாய்ங்களுக்கும் எப்போ அதால் முடிஞ்ச சாப்பாடு எதனா ஒன்று போட்டு போன்னு வீட்டில் இருக்கிறத எடுத்து போய் போட்டுட்டு தான் வீட்டுக்கு போவான்.
இப்போ இந்த இவ்வளோ வருஷம் சர்வீஸ்ல இருக்கீங்க, இந்த பணம் பெட்டி கிடைச்சது நான் எடுத்து கொடுத்தேன், அன்னைக்கு என்ன நடந்தது அதை பத்தி கொஞ்சம்
ம் ஆமாம், அவங்க நான் எடுத்துன்னு போனவங்க எல்லாருமே எனக்கு அவங்களால முடிஞ்ச உதவி எனக்கு செய்தாங்க தான்.
இல்ல அது கொஞ்சம் விலாவரியா சொல்லுங்க. நான் என்ன நடந்தது, எங்க பாத்தீங்க, எப்படி எடுத்தீங்க?
ஆமாம், நான் நிற்கிற சிக்னலாண்ட ஒரு சூட் கேஸுக்கு மூணு சூட் கேஸு எடுத்து போய் நம்ம ஸ்டேஷனில் கொடுத்தேன். கொடுக்கும்போது அந்த அதுக்கு பாதி விட்டவங்க வந்து அவங்களாண்டருந்து பொறுப்பாக ஸ்டேஷன்லேருந்து எழுதி கொடுத்துட்டு அவங்களோட உரிமை எங்களுக்கு தான் சொல்லி வாங்கிட்டு போனாங்க. அதை யார் எடுத்துன்னு வந்து கொடுத்ததுன்னு கேட்டால், இந்த மாதிரி ரோட்டில் இருந்தார் ஜப்பானுன்னு ஒரு லாரன்ஸு அண்ட் அவங்க ஒரு ரெண்டு வாரம் மூணு வாரம் ஒரு மாதம் பொறுத்து வந்து கூட ஒரு டைம் ஒருத்தர் ஒரு ஒம்பதாயிரம் கொடுத்தாரு, ஒருத்தர் ஆறாயிரம் கொடுத்தாரு, ஒருத்தர் மூணாயிரம் கொடுத்தாரு. அந்த பொருளுக்கு சொந்தமானவங்க நான் எடுத்து வச்சிருந்து கொடுத்ததுனால அது எங்கள் ஐயாங்க மூலியத்தில் தான் அவங்க கையில் அவங்க அவங்க எதிரில் தான் அந்த பைசாவை வாங்கினேன். நான் தனிப்பட்ட முறையில் கூட வாங்கலை. பரவாயில்லடா, உன் உதவிக்கு எங்கே இருந்தாலும் உனக்கு கொடுப்பாங்க, யாரும் உன்னை யாரும் வந்து சொல்ல மாட்டாங்க, வாங்கிக்க நீ அப்படின்னு சொன்னார்.
இல்ல பொதுவா இப்ப ரோட்ல நம்ம ஒரு பணப்பெட்டி பாக்குறோம்னா யாருக்கா இருந்தாலும் அடடா இது நம்மளே எடுத்துக்கலாமே அப்படி தோணும்ல, அது எடுக்க கூடாது, ஆனா அப்படி ஒரு எண்ணம் வரும் இல்லையா?
அது வரல, எனக்கு வரல. எதுக்கு வரலன்னா, பசங்களை வச்சுன்னு இருக்கிறோம், நாளைக்கு ஏதோ ஒரு பொருள் வந்து எடுத்துன்னு போயிட்டாங்கன்னு வைய, திடீர்னு நம்மளை ஜெயிலுக்கு இட்டு போவாங்க, ரோட்டில் இட்டு போவாங்க. அதனால நம்மளுக்கு ஒரு அச்சுப்பட்டுக்குன்னு அதனால் வேணான்னு கொண்டு போய் ஸ்டேஷன்லேயே கொடுத்துருவேன். எங்கள் கிண்டி ஸ்டேஷனில் யார் ரைட்டர் இருக்கிறாங்க, யார் இருக்கிறாங்கன்னு அந்த நேரம் இருந்தாங்க எங்கள் அதிகாரிங்க யாராக இருந்தாங்களோ அவங்க கையில் ஒப்படைச்சிருவாங்க. அவங்களும் யாருதுன்னு தெரிஞ்சு ஒரு ரெண்டு நாளில் ஒரு நாளில் இல்லை அன்றைக்கி கூட ஒப்படைச்சிருவாங்க. அப்போ யார் எட்டு வந்து கொடுத்ததுன்னா இவர் எட்டுன்னு வந்து கொடுத்தாருன்னு போது சரி அவருக்கு ஏதாவது ஒரு பலன் அளிப்பான்னு சொல்லிட்டு அவங்க ஃபோன் நம்பர் கொடுத்து விட்ருவாங்க. அவங்க ஃபோன் பண்ணிவிட்டு என்கிட்ட வந்து ஆறாயிரம் பன்னெண்டாயிரம் ஒம்பதாயிரம் மூணாயிரம்னா கொடுத்துட்டு போயிருக்கிறாங்க. நான் எடுத்து கொடுத்து உதவி பண்ணதுக்காக.
இப்ப இந்த மூணு பெட்டி இருந்தது நீங்க இல்லையா, அந்த மூணு பெட்டியில என்னென்ன இருந்தது?
ம் அவங்களுடைய பணம் ப பணங்க தான் இருந்தது. அதனை எவ்வளோன்னு நம்ம கிட்ட சொல்ல மாட்டாங்கல்ல, அவங்க எடுத்துன்னு போயிடுவாங்க.
இல்ல அதுக்கப்புறம் விசாரிக்கும் போது
ஆ விசாரிக்கணும் இல்லை, அவங்கவுங்க பொருள் இவ்வளோ இருந்ததுன்னு சொல்லி எழுதி வாங்கின்னு கொடுத்து அனுப்பிச்சிடுவாங்க.
ம்
அவ்வளோதான். உன் பொருளை இது இந்த இந்த எழுதி கொடுத்துட்டு உன் பொருளை நீ மீட்டு எடுத்துன்னு போ அப்படின்னு சொல்லி எழுதி வாங்கிக்கின்னு அவங்களுடைய செல் நம்பர் வாங்கின்னு நேம் வாங்கின்னு அனுப்பிச்சி விட்ருவாங்க. யார் எட்டுன்னு வந்ததுன்னா இந்த மாதிரி ஒரு எட்டுன்னு வந்து கொடுத்தாரு அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சி விட்ருவாங்க.
இப்போ அந்த நீங்க இருக்கிற சிக்னல் வந்து ரொம்பவே அந்த ஈக்காட்டு தாங்கல் சிக்னல் ரொம்பவே பரபரப்பான ஒரு சிக்னலும் கூட.
ஆமாம்,
ஆஹ் இப்ப ஏதாவது ஆக்சிடென்ட்ஸ் அந்த மாதிரி எல்லாம் நடக்கிறது உண்டாங்க?
நடந்திருக்கு. ஏழு எட்டு ஆக்சிடென்ட் ஆயிருக்குது. இப்போ கூட பார்த்துருப்பீங்களே, வந்து பார்த்தீங்கன்னா பாருங்கள், மூணு நாலு இடத்துல பொம்மை போட்டு மார்க் பண்ணியிருப்பாங்க. இது இப்போ ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னாடி, மூணு மாதத்துக்கு முன்னாடி, போன மாதம் கூட ஒன்று நடந்தது. அதனால் ஜ எப்போ நடக்குன்னா காலை டைமில் சாயங்கால டைமில் நடக்காது. மத்தியானம் ஒரு மணிக்கு மேலே மூணு மணிக்கு மேலே தான் நடக்கும். அப்போனா வந்து ஃப்ரீயாக இருக்கும் ரோடுன்றதுனால ஜனங்க போகும்போது வரும்போது தட்டிட்டு போயிட்டே இருந்துருவாங்க.
இல்ல அப்போ ஆக்சிடென்ட்ஸ் எந்த அளவுக்கு இருந்தது? உயிர் போற அளவுக்கு?
அதுக்கு முன்னாடி ஆமாம், அதுக்கு முன்னாடி வாரம் வாரம் இருக்கும். மாதத்தில் ரெண்டு டைம் மூணு டைம் அந்த இடத்துல ஆக்சிடென்ட் ஆகின்னு இருக்கும். எல்லாரையும் கூட கேளுங்களேன். நான் இங்கே இருந்தால் கூட நீங்கள் போய் கேட்டு பாருங்கள், ஒரு பாஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி எப்படி இருந்தது, இருபது வருஷத்துக்கு முன்னாடி எப்படி இருந்ததுன்னு கேட்டிங்கன்னா க்ளீனாக சொல்லிடுவாங்க. இப்போ எப்படி இருக்குதுன்னு கேட்டிங்கன்னா இப்போ பரவாயில்லைங்க. அந்த இடத்துல அந்த பூந்தமல்லி ரோட்டில் ஈக்காட்டுத்தாங்கல்ல இப்போதைக்கு செக் அவர் இருக்கிற மட்டும் எந்த ஒரு ஆக்சிடென்ட் ஆகாது அப்படின்னு தான் சொல்லுவாங்களே அவசரம். இப்படி ஆச்சு அப்படி ஆச்சுன்னு சொல்ல வாய்ப்பே இருக்காது. அதே மாதிரி பப்ளிக் கிட்ட நல்ல மாதிரியாக நடந்துக்குவோம், நல்லா இதுவாக தான் இருக்கும். இல்லைன்னா இவ்வளோ வருஷ காலத்தில் ஒரு கிண்டி ஸ்டேஷனில் ஒரு போலீஸ் அதிகாரிங்க ஏசி டிசி கமிஷனர் லெவலில் போகிறாங்கன்னும் போது நான் தனிப்பட்ட ஆள் போய் நிற்கிறேன்னா என்னை விட மாட்டாங்க. கிண் போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் ஹோம் கார்டில் இருந்ததுனால தான் அந்த ரோட்டில் என்னை நிற்க வச்சாங்க. அந்த நிற்க வச்சு அதனுடைய பலனை அவங்க எனக்கு எந்த ஒரு உதவி இது எந்த ஒரு பாதுகாப்பு இல்லைன்னா கூட அவங்களுடைய பாதுகாப்பில் நின்று நான் வேலை செய்துன்னு வருவேன். ஏன்னா ஒருத்தர் ரெண்டு பேர் போல் ஏசி டிசி கமிஷனர் எல்லா அதிகாரியும் அங்கே தான் போய் ஆகணும். விஐபிங்கெல்லாம் அந்த ரூட்டில் தான் போய் ஆகணும். அதனால் அவங்களுடைய கெட்ட பேர் வராத அளவுக்கு நான் இருபத்தி நாலு வருஷமாக சர்வீஸ் பண்ணிட்டு வந்துட்டேன் ஐயா.
இப்போ அந்த சமயத்துல உங்களுக்கு ஏதாவது விபத்து நடந்தது உண்டா? ஏன்னா இவ்வளவு
அது இருக்குது, நடந்து நடந்தது. ஒரு உதவி பண்ண போய் என் விரலே கட்டாச்சு.
என்ன ஆச்சுன்னா?
அடுத்தவங்களுக்கு உதவி பண்ண போயிட்டு அந்த அவங்க பார்வை இல்லாதவங்க ரோடு கிராஸ் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு பைப்பை தள்ளி விட்டேன். பைப்பு தள்ளி விடும்போது என் கை வேறு கட்டாகி உதறி, அதை கூட நான் பெருசு பண்ணிக்கல. போயிட்டு அட்மிட் பண்ண சொன்னாங்க. அட்மிட் வேணான்னு சொல்லிட்டு தையல் போட்டுன்னு வீட்டுக்கு வந்துட்டேன். வீட்டுக்கு வந்துட்டு அப்புறம் எங்கள் ஐயாங்க வந்து என்னை பார்த்தாங்க. பார்த்துட்டு தாஸ் ஐயாவும் சரவணன்றவரும் வீட்டுக்கு வந்து பார்த்தாங்க. உன்னை அட்மிட் பண்ணாங்களாமே, நீ அட்மிட் ஆகலைன்னு. ஐயா அட்மிட் ஆகிட்டு ஒரு வாரம் ரெண்டு வாரம் அங்கே இருக்கிறத விட இங்கே வந்து ரோட்டில் நிற்கலான்னு சொல்லிட்டு வந்துட்டேன். அப்புறம் வீட்டில் வந்து தாஸ்ன்றவரும் சரவணன்றவரும் வந்து பார்த்துட்டு சரி வேணாம் வான்னு சொல்லிட்டு ஏதி எதுவுமே ஸ்டேஷனில் கொடுத்துட்டு அதுக்கு பிற்பாடு சரி இனிமேல் உடம்ப பார்த்துக்க அப்படின்னு சொல்லி விட்டு போனார். தாசு சரவணன் அந்த நேரத்தில் வந்தாங்க எனக்கு.
இப்ப இந்த விரலே துண்டாயிடுச்சு.
ஆமாம்.
அதுக்கப்புறம் கூட வீட்லயும் சொல்லியிருப்பாங்களே, எதுக்கு இதுக்கு போயிட்டு?
ஆஹா, வீட்லேயும் சரி பிள்ளைங்களும் சரி எங்கள் ஒய்ஃபும் சரி, நீ ஏன் வேலைக்கு போகல, வேலைக்கு ஏன் போகாத இருக்கிற, நீ எதுக்கு அதெல்லாம் இது மட்டுமே என் கல்யாணம் ஆகி முப்பத்தி நாலு வருஷம் ஆகுது, எதுவுமே என்னை வீட்டில் அந்த மாதிரி ஒரு இது பண்ணுற யாருக்குமே அந்த எண்ணம் வராது. அவர் போகிறாரு வராரு விடுமா அவர் அப்படின்னு சொல்லி விட்டுருவாங்க.
உங்களுக்கு தோணுச்சா என்ன விரலே கட் ஆயிடுச்சு இந்த மாதிரி நட
எனக்கு அதெல்லாம் இப்போ கூட அந்த விரல் கட்டாச்சு அந்த விரல் போச்சான்னு இன்றைக்கும் சிந்தனை கிடையாது. இன்றைக்கும் அந்த கவலைப்படுறதுக்கு எனக்கு அந்த இது கிடையாது. இந்த ஒரு விரல போச்சான்னு எவ்வளோ பேர் சொல்கிறேன்னு வருத்தப்படாதீங்க. எவ்வளோ பேர் கை கால் இல்லாத போயின்னு இருக்கிறாங்க. அவங்களாம் பார்க்கும்போது இது என்ன ஒரு விரல தானேன்ட்டு அப்படியே தான் கேர்லெஸ்ஸாக போவோம். டாக்டர் கூட கேட்டார், என்னங்க ஒரு விரல் கட்டாயிக்குது, நீங்கள் என்ன இவ்வளோ தெம்பாக பேசினுக்கிறீங்களே. ஐயா எவ்வளோ பேர் கை கால் இல்லாத இருக்கிறாங்க, அதில் இது ஒரு விரல ஐயான்னு பார்த்துட்டு உங்களுக்கு எந்த பழக்கம்னா இருக்குன்னாரு. எந்த பழக்கம் இல்லை ஐயா, பீடி சிகரெட் வெத்தலை பாக்கு தண்ணி எதுவும் அடிக்க மாட்டேன், அதான் இவ்வளோ தைரியமாக பேசுகிறேன்னு சொல்லிட்டு அவர் போயிட்டு பன்னெண்டு தையல் போட்டாங்க. போட்டுக்கின்னு அட்மிட் சீட்டு கொடுத்தாங்க. வேணான்னு வீட்டுக்கு வந்துட்டேன். இதுக்கு அட்மிட் ஆகிட்டு எல்லாம் வந்துன்னு போயின்னு இருப்பாங்களே அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வந்துட்டேன் ஐயா.
இப்ப எவ்வளவு நேரம் இருப்பீங்க சிக்னல்ல தினசரி?
காலையில் எட்டுலேருந்து பதினோரு மணி மட்டும் கேரண்டாக இருப்பேன். அதே மாதிரி அஞ்சுலேருந்து எட்டரை மணி மட்டும் ரெகுலராக இருப்பேன். எங்கள் அதிகாரிகளும் என்னை வந்து பார்த்துன்னு தான் போவாங்க. இன்ஸ்பெக்டர்லேருந்து எஸ்ஐ எங்கலேருந்து எங்கள் மணிவன் எஸ்ஐ நேற்று கூட வந்து பார்த்தாரு இருக்கிறானா இல்லையான்ட்டு. அதே மாதிரி எங்கள் இன்ஸ்பெக்டர் அம்மாவும் பார்த்து போவாங்க, லாரன்ஸ் ஐயா இருக்கிறாரா இல்லையான்ட்டு. எஸ்ஐங்க யார் வந்தாலும் ஒரு நாளைக்கு ஒரு எஸ்ஐ அந்த ரூட்டில் வரும்போது பார்த்துன்னு போவாங்க, பார்த்துன்னு வருவாங்க. யாரும் என்னை வந்து பார்க்காத இருக்க மாட்டாங்க, பார்த்துக்கின்னு இருக்கிறாரு அப்படின்னு ஒரு நம்பிக்கை மேலே போயிடுவாங்க. எதனா தகவல் கொடுத்தா நான் உடனே தகவல் கொடுத்துருவேன். எதனா ஒரு ஆக்சிடென்ட் ஆச்சு இல்லை ஒரு ஏதோ பிரச்சனை ஆகுதுன்னா தகவல் கொடுப்போம். உடனே வந்து நின்று அதை சால்வ் பண்ணிட்டு போயிடுவாங்க.
இப்போ நிறைய பேர் பாக்குறாங்க, பழகுறாங்க. நீங்க அங்க இருக்கும்போது ஏதாவது நெகிழ்ச்சியான சம்பவம் அதெல்லாம் நடக்கிறது உண்டா? யாராவது வருவாங்க பேசுறது அந்த மாதிரி எல்லாம்?
அவங்க பேசுகிறாங்கன்னா அந்த டைமுக்குன்னா நான் அவங்களாண்ட ஓடி பேசிகிட்டு இருக்க மாட்டேன். டைமு பாராகி வீட்டுக்கு வரும்போது என்ன பேசுவேன். ஏன்னா நம்மளை நம்பி அங்கே ரோட்டில் விட்டு வச்சுக்கிறாங்க, அதனால் அவங்க கையில் பேசி எதனா ஒன்று ஆகி போச்சுன்னா நாளைக்கு அந்த ரோட்டில் நீ எதுக்கு ஏன் நிற்கிறேன்னு சொல்லிடுவாங்கன்னு கேர்ஃபுல்லாக அந்த டியூட்டி டைம் டியூட்டி பார்த்துட்டு வீட்டுக்கு போய் சேர்ந்துருவேன்.
ஆனா இப்ப யாராவது வர்றது உங்களுக்காக, ஐயோ இவ்வளவு நாள் நிக்கிறாரு, சர்வீஸ் பண்றாரு அப்படின்னு உங்களுக்காக ஏதாவது ஆசையா வாங்கி தர்றது அந்த மாதிரி எல்லாம்
பண்ணுறாங்க பண்ணுறாங்க உதவி பண்ணுவாங்க. அதை நம்ம அவங்க அவங்கள விளம்பரப்படுத்தக்கூடாது இல்லையா? அதனால் கண்டும் காணாதமாக போயிட்டு இருப்போம். அதனால தான் இருபத்தி நாலு வருஷமாக சர்வீஸ் பண்ணிடுறோம். ஒன்றுமே இல்லாமல் போய் நின்றுட்டு வந்தாலும் வீட்லேயும் கேட்பாங்க இல்லையா என்ன ஏதுன்னு. அதேமாதிரி எங்கள் வீட்டில் இருக்கிறவங்களும் நீ ஏன் வேலைக்கு போகல, நீ ஏன் வீட்டில் இருக்கிறேன்னு இது மட்டும் எனக்கு கேட்டதே கிடையாது.
இல்ல உங்களுக்கு இவ்வளவு வருஷமா நம்ம நின்னுட்டே இருக்கோம், பெருசா எந்த ஒரு ஆதாயம் இல்ல, இல்ல ஆனா இதை விட்டுறலாம் அப்படின்னு தோணி இருக்கா?
எந்த ஆதாயம் நான் எதிர்பார்க்கவே இல்லை, எந்த ஆதாரத்துக்கு நான் பலன்னு பார்க்கவே இல்லை. இல்லை அது மாதிரி இன்னும் தோணல.
அந்த மாதிரி எண்ணம் வந்தது இல்ல.
ஆஹா தோ விட்டலான்னுனாலும் எங்கள் எஸ்ஐங்க எங்கள் இன்ஸ்பெக்டருங்கெல்லாம் விட மாட்டாங்க. ஏ நாங்கள் இருக்கிற வா நீ, நாங்கள் இருக்கிற வான்னு அவங்களால முடிஞ்ச உதவி ஏதாவது செய்துன்னு தான் வருவாங்க.
ஆனா இப்போ நீங்க அந்த சிக்னல்ல நிக்கிறீங்க, எவ்வளவு கவனமா நிக்க வேண்டிய இடம் அது?
ம் கண்டிப்பாக கவனமாக இருந்தால் தான் நம்ம உயிரும் பார்க்க முடியும், வரவங்களையும் கண்ட்ரோல் பண்ணி அனுப்ப முடியும். இல்லைன்னு வைங்க அவங்களுக்கும் பாதிப்பு இல்லாமல் அனுப்பணும், நம்மளும் பாதிப்பு இல்லாமல் இருக்கு. நான் நிற்கிறது நடு ரோட்டில் தான் நிற்பேன். அவங்களே வந்து சொல்லுவாங்க, ஜப்பான் எப்போ பார்த்தாலும் அங்கே தான் நிற்பாப்புல, நம்ம கேர்ஃபுல்லாக இருப்போம்டா அப்படின்ட்டு போயிடுவாங்க.
இப்போ நீங்க இந்த ஆம்புலன்ஸ் வர்றது இது எதெல்லாம் எந்த நேரம் ரொம்ப கவனமா இருக்கணும்ன்றாங்க?
ஆமாம், ஃபோன் அடித்து சொல்லிவிடுவாங்க, ஜப்பான் இந்த மாதிரி விஐபி வண்டி வருது, கவர்னர் வண்டி வருது, இந்த மாதிரி ஆம்புலன்ஸ் வருது, இந்த மாதிரி ஏர்போர்ட்லேருந்து இது ஆர்டி எடுத்துன்னு வராங்க அப்படின்னு சொல்லுவாங்க. மே பெங்களூர்லேருந்து ஏர்போர்ட் வந்து ஏர்போர்ட்லேருந்து ஆர்டி எடுத்துன்னு போவாங்க விஜய் ஹாஸ்பிட்டல். அப்போ எனக்கு ஃபோன் பண்ணிட்டு சொல்லும் போது கேர்ஃபுல்லாக நடு ரோட்டில் நின்று கரெக்டாக வாங்கி வண்டி விட்டுருவேன். பரவாயில்ல வாங்கி வாங்கி விட்டாரு அப்படின்னு சொல்லி தகவல் கொடுத்துருவேன். கலைமால் நகர் போயிடுச்சு, காசு தேட்டர் போயிடுச்சு அப்படின்னு தகவல் கொடுத்துருவேன்.
ஸோ அந்த மாதிரி அடிக்கடி நடக்கிறது உண்டா?
ஆ நடக்கும். அந்த நேற்று கூட எங்கள் ஐயா மணிவண்ணன் செய்ய ஃபோன் அடிச்சார், ரெண்டு எஸ்கார்டு வருது ஜப்பான், எங்கே இருக்கு? ஐயா நடு ரோட்டில் தான் இருக்கிறேன்னு. அப்படியே அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணார், ரெண்டு எஸ்கார்டு போன பிறகு வந்து இட்டுன்னு போய் சாத்துக்கோடி ஜூஸ் வாங்கி கொடுத்து அவரால் முடிஞ்ச ஒரு நூறுரூவா கையில் கொடுத்துட்டு போய் என்னன்ட்டார் மணிவண்ணன் எஸ்ஐ நேற்றுக்கு எட்டரை மணிக்கு. நேற்றுக்கு ரெண்டு எஸ்கார்டு போச்சு, இந்த சைடும் அந்த சைடும். அதனால் எனக்கு தகவல் கொடுத்தாரு. நான் பூந்தமல்லி ரோட்டில் நின்று வாங்கி கொடுத்தோம். அவருக்கு ஒரு சந்தோஷம், நம்ம சொன்ன உடனே அந்த வேலையை நின்று செய்கிறாப்புல அப்படின்னு சொல்லிட்டு சாத்துக்கோடி ஜூஸ் வாங்கி கொடுத்துட்டு நூறுரூவா கையில் கொடுத்துட்டு போயிட்டார்.
அஹ் இன்னைக்கும் பாக்குறோம், ஒரு சிலர்லாம் சிக்னல்ல மதிக்கிறது இல்ல, சிக்னல்ல நிக்க மாட்டேங்கிறாங்க, அஹ் போறாங்க வர்றாங்க. அவங்களுக்கெல்லாம் என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்க?
அவங்களுக்கு என்ன சொல்லணும் இல்லை, அவங்களுடைய அதாவது நம்ம சிக்னல் போட்டு நிற்காம போகிறாங்கன்னா அவங்களோட பாதிப்பு பின்னாடி போகும்போது தெரிஞ்சுக்குவாங்க, அட நம்ம நிற்காத வந்தோம், ஏதாவது ஒன்று ஆகி போனால் என்ன பண்ணுறதுன்னு. இப்போ கூட ஒரு பையன் வந்து கேட்டான், நான் நிற்காத வந்துட்டு ஆயிரம் ரூபாய் ஃபைன் போட்டாங்க அப்படின்னா, ஏழு நாள் டைம் கொடுத்துக்கிறாங்க, நான் ஏழு நாள் பொறுத்து போய் கட்டிட்டு வந்துருப்பா அப்படின்னு. அந்த மாதிரி இருக்கும்.
இல்ல அது எவ்வளவு கஷ்டமா இருக்கு மனசுக்கு? நீங்க
அது எல்லாருக்கும் இருக்கும், இங்கே மட்டும் இல்லை, நம்ம டோட்டலாகவே சென்னை ஃபுல்லாகவே தமிழ்நாடு ஃபுல்லாகவே அதே மாதிரி தான் போயின்னு வந்துன்னு இருப்பாங்க. எல்லாரும் அது கேர்ஃபுல்லாக நினைக்க மாட்டாங்க, கேர்லெஸ்ஸாக எடுத்துக்க மாட்டாங்க. போடா போகிறோம் போயின்னு தான் இருக்கிறான், வரோம் வந்துன்னு தான் இருக்கிறான், அதுக்கு போய் எதுக்கு நம்ம போய் அவனை பண்ணணும் அப்படின்னு பார்த்துன்னு தான் இருப்பாங்க.
அஹ் என்ன ஆசைண்ணா உங்களுக்கு? ஏன்னா இவ்வளவு வருஷம் ஒரு எதிர்பார்ப்பே இல்லாம நிக்கிறீங்க.
எனக்கு எந்த இருபத்தி நாலு வருஷமாக சர்வீஸ் பண்ணி வரேன் ஐயா, நம்ம கிண்டி ஸ்டேஷனில் போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் தான். ஆனால் வந்து எந்த ஆசையும் இதுவும் ஒன்றுமே நினைக்கிறதில்ல, நான் எப்பவுமே இருக்கிற மாதிரி இருந்துட்டு போவோம் அப்படின்னு தான் போயின்னு இருக்கிறேன்.
இல்ல இதெல்லாம் பண்ணணும், இந்த ஆசையெல்லாம் இருக்கு தோணி.
இருக்க இருந்து என்ன செய்யறது, நம்மளுக்கு வசதி வாய்ப்பு ஒன்றும் இல்லை நம்ம செய்கிறதுக்கு.
அதனால தான் அப்படியே அதை அப்படியே போயிட்டே இருக்கிறேன், வந்துக்கினே இருக்கிறேன்.
நீங்க ஆ- ஆரம்பத்துல காவல்துறையில சேரணும் அப்படின்லாம்
இருந்தது. இல்லை இல்லை அது மாதிரினா இல்லை. நான் முன்னாடி வந்து ஐயா முன்னாள் கவுன்சிலர் வீட்டில் தாமோதர வீட்டில் இருந்தேன் ஒம்பது வருஷம். அவர் தான் சேர்த்து விட்டார் ஹோம் கார்டு டிபார்ட்மெண்ட்டில் போயிட்டு பாரு மிஸ் ஆள் எடுக்கிறாங்கன்னு. அவர் சேர்த்து விட்டு தான் ஹோம் கார்டில் போய் ஏழு வருஷம் சர்வீஸ் பண்ணேன். அதுலேருந்து தான் போலீஸ் டிபார்ட்மெண்ட் உள்ளே போய் காலை வச்சுதே. அவர் வீட்டில் இருந்த ஒம்பது வருஷம். கலைஞர் ஐயா கிட்ட எழுபத்தஞ்சாவது பிறந்த நாள் முன்னிட்டு அவர் கையால் வண்டி வாங்கி கொடுத்தாங்க. கா கிட்ட அண்ணா, மாசா அண்ணா, தாமோரம் அண்ணா. அதை வச்சு ஓட்டின்னு இருந்தேன். அம்மா வந்தாங்க. எங்கள் அம்மா ஓட்டக்கூடாதுன்னு அந்த வண்டின்னு சொன்னதுனால ரோட்டில் ஆக்சிடென்ட் ஆகுதுன்னு சொன்னால் அதை விட்டுட்டு தான் ஹோம் கார்டு உள்ளே போய் இருபத்தி நாலு வருஷமாக இருந்தேன். முன்னாள் கவுன்சிலர் தாமோரம் தான் சேர்த்து விட்டார்.
என்ன வண்டின்னா வச்சிருந்தீங்க?
மீன்பாடி வண்டி ரிச்சா வந்து மீன்பாடியாக மாற்றி லோடு ஓட்டின்னு இருந்தேன்.
ஓ,
ஆமாம், ஐசோப்புக்கு ட்ரெயின் செய்கிறாங்களே அங்கன்னா கவுன்சிலர் வாய்ப்பு தான் லோடு பிடிச்சி கொடுப்பாங்க. அங்கே எடுத்து போய் இறக்கிட்டு வருவேன். அவங்க வீட்டில் பால் லோடு ஓட்டின்னு இருந்தேன். அதனால தான் அவங்க எல்லாம் ஐயோ மீசுக்கு எந்த ஒரு பழக்கம் இல்லை, அவர் ஒரு செல்ல பிள்ளை மாரி நின்று இன்றைக்கும் அவங்க வீட்டில் எனக்கு ஒரு மரியாதை தான். எல்லா இடத்துலையுமே இவங்க மட்டும் இல்லை, ரோட்டில் பப்ளிக்கில் சர்வீஸ் பண்ணாவும் சரி, ஏ மீசியா விட்றா அப்படின்னு தான் சொல்லிட்டு போவாங்க. யாரும் என்னை விரோதமாக நினைக்க மாட்டாங்க. யாரும் அது அதே மாதிரி பப்ளிக்லாம் அந்த அளவுக்கு நடந்துக்குவேன். ஏன்னா போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் உள்ளே இருக்கிறோம்னா அவங்களுக்கு கெட்ட பேர் வாங்கி வச்சுன்னா நம்ம மேலேயே கேஸ் போட்டு உள்ளே அனுப்பிச்சிருவாங்க இல்லையா? அதனால அவங்களுக்கு கெட்ட பேர் இல்லாத தான் நடத்தின்னு வந்துனுங்கிறேன்.
ஆரம்பத்துல அந்த ஆசை இருந்ததா நேரடியா காவல்துறையில சேரணும் அப்படின்னு?
அதெல்லாம் எதுவும் இல்லையா, இவர் சொன்னாருன்றதுனால உள்ளே போனேன். கவுன்சிலர் முன்னாள் கவுன்சிலர் தாமோரான ஆள் எடுக்கிறாங்கன்னும் போது என் கூட நான் ஒண்டியும் போகல, என் கூட ஒரு இருபத்தி நாலு பேர் வந்தாங்க. அதில் எல்லாம் ஒரு ஆறு ஏழு பேர் போலீஸ் ஆகிட்டாங்க. நான் ஆறு ஏழு பேர் இந்த ஹோம் கார்டு டிபார்ட்மெண்ட்லேயே இருக்கிறாங்க இப்பயும்.
இப்போ இப்போ அவங்க
ஆ இப்போயும் இருக்கிறாங்க. அவங்க மட்டும் போலீஸ் டிபார்ட்மெண்ட் ஹோம் கார்டு டிபார்ட்மெண்ட்லேயே இருக்கிறாங்க.
இந்த ஹோம் கார்டு வர்றதுக்கு முன்னாடி என்ன பண்ணிட்டு இருந்தீங்கன்னா?
அதுக்கு முன்னாடி தான் ரிச் இந்த வண்டி மீன்பாடி வண்டி கலைஞர் ஐயா கிட்ட வாங்கி ஓட்டின்னு இருந்தேன்.
அது காய்கறி.
அது காய்கறி இல்லை, லோடு எல்லா லோடும் ஏற்றி போகலாம், எல்லா லோடும் ஓட்டலாம்.
ஓ,
அந்த வண்டியெல்லாம் லோடு ஓட்டி போகிற மாதிரி அவங்க தான் ரெடி பண்ணி கொடுத்தாங்க. அந்த வண்டி க எழுபத்தி அஞ்சாவது பிறந்த நாள் முன்னிட்டு கலைஞர் ஐயா கிட்டேருந்து வாங்கி எனக்கு கொடுத்தாங்க. அந்த வண்டியை வச்சுருந்தா நான் ஓட்டின்னு இருந்தேன். அதுக்கு பிற்பாடு தான் இந்த வீடுங்கண்ணா கட்டும்போது எனக்கு ரெண்டு ரூமும் கட்டி கொடுத்தாங்க அவங்க தான், கலைஞர் ஐயா பேரில் தான். அம்மா எங்கள் ஜெயலலிதா அம்மா வந்த உடனே ரோட்டில் ஆக்சிடென்ட் ஆகி எல்லாம் இறந்து போகிறாங்க, ராடுங்கன்னு நீட் நீட்டாக ஏற்றி போகிறாங்கன்னு சொல்லி தான் அந்த வண்டியை ஸ்டாப் பண்ணிவிட்டு அந்த இதில் போய் என்னை சேர்த்து விட்டார் ஐயா. அதிலேருந்து அப்படியே ஃபாலோ பண்ணின்னு இருபத்தி நாலு வருஷமாக நம்ம கிண்டி ஸ்டேஷனில் ஒர்க் பண்ணின்னு பணி புரிஞ்சுன்னு வந்துன்னு இருக்கிறேன்.
எவ்வளோ மனசுக்கு நிறைவா இருக்கு இந்த வேலை?
நிறைய ஒரு அளவுக்கு பரவாயில்லையா. நம்ம வந்து எந்த பலனும் இல்லைன்னா கூட போகிறோம் வரோம் அப்படின்ற ஒரு இதில் போயின்னு வந்துன்னு இருக்கிறோம்.
ஒரு பிடிச்சிருக்கா மனசுக்கு? ஏன்னா இந்த குழந்தைகளை பாக்குறது
ஆ பிடிச்சி ஆமாம், எல்லாரையும் பார்த்துன்னு தானே வரேன். குடும்பத்தையும் பார்க்கணும், அதையும் பார்க்கணும் இல்லை. அப்புறம் எங்கள் ஐயாங்களும் அதிகாரிங்களும் விட மாட்டாங்க என்ன, ஏ அவருக்கு குடும்பம் இருக்குது, ஃபேமிலி இருக்குது அப்படின்னு அவங்களும் எனக்கு வந்து எந்த உதவி வந்தாலும் பண்ணிட்டு தான் வருவாங்க முடிஞ்ச அளவுக்கு.
நிறைவா அந்த சிக்னல்ல நிக்காம போறவங்களுக்கு இல்ல ஆம்புலன்ஸை துரத்திட்டு போறவங்களுக்கு அவங்களுக்கெல்லாம் என்ன சொல்லணும் அறிவுரை அப்படின்னு நினைக்கிறீங்க?
ம் அவங்களே திருந்தாத போனால் நம்ம திருத்தத்துக்கு வாய்ப்பே கிடையாது. அவங்களே திருந்தணும். அவங்கள மட்டும் இல்லை, மக்களே சரி, நம்ம மக்கள் கூட சரி, அவங்க அவங்களே திருந்தினாங்கன்னா யாருக்கும் எந்த பாதிப்பும் வராது, யாருக்கும் எந்த ஒரு இடைஞ்சல் இல்லாமல் போயிட்டே இருக்கும். நம்ம தான் போகிறோம் அப்படின்னு போனால் அது அவங்களுடைய விருப்பம். நம்ம போய் அவங்கள யாரும் வற்புறுத்த முடியாது, கண்ட்ரோல் பண்ணவும் முடியாது.
ஏன்னா ஒரு உயிர்ன்றது சாதாரணம்.
ஆமாம், உயிர்ன்றது சாதாரண உயிர் கிடையாது.
இப்ப நீங்க ஆக்சிடென்ட் ஆன சமயத்துல யாராவது எடுத்துட்டு போய் ஹாஸ்பிட்டல்ல சேர்க்கறது அந்த மாதிரி?
ஹாஸ்பிட்டலில் அனுப்பிச்சிக்கிறேன், போஸ்ட்மார்ட்டத்துக்கு அனுப்பிச்சிருக்கிறேன்.
ஓ!
ஜிஹெச்எல் இங்கேருந்து கேகே நகருக்கு போய் கேகே நகர்லேருந்து ராயப்பேட்டைக்கு போஸ்ட்மார்ட்டம் மூலியமாக என் மூலியமாகவும் அமைச்சிக்கிறேன். ராம் இன்ஸ்பெக்டர், கருணாநிதி எஸ்ஐயா, ராஜேந்திரன் எஸ்ஐயா இவங்களை வர வச்சு ராயப்பேட்டையில் இது கேகே நகர்லேருந்து ராயப்பேட்டைக்கு அமுச்சு விட்டுட்டு வந்தேன். எல்லா எல்லாம் முடிஞ்சு வண்டியில் ஏற்றும் போது அவங்கள கூப்பிட்டு அவங்களாண்ட ஆன்ரோல் பண்ணிவிட்டு எல்லாம் ரெக்கார்டு கொடுத்துட்டு வீட்டுக்கு வந்துட்டேன்.
அ
அவங்க எடுத்து போய் ராயப்பேட்டைக்கு போய் ராயப்பேட்டையிலேருந்து சூளப்பாலம் போயிட்டு அவங்களுடைய பாடி அடக்கலம் பண்ணிட்டாங்க.
அடிபட்டவங்க யாராவது ஹாஸ்பிட்டலுக்கு உடனே கொண்டு
ஆ அமுச்சு ஆம்புலன்ஸ் ஃபோன் பண்ணி அமுச்சு விட்ருவேன். யாருன்னு எங்கள் ஐயாங்களை கூட எதிர்பார்க்க மாட்டேன். ஏன்னா மொதல் உயிர், அப்புறமா தான் ஐயாங்க, அப்புறம் தான் பப்ளிக் அப்படின்னு சொல்லிட்டு உடனே ஃபோன் பண்ணி ஆம்புலன்ஸ் வந்தால் பார்ப்போம். ஆம்புலன்ஸ் வரலாம் கூட ஆட்டோவில் அமுச்சு கூட பக்கத்தில் இருக்கிற ஹாஸ்பிட்டல் ட்ரீட்மெண்ட் பார்த்துட்டு ஆம்புலன்ஸ் வந்து அங்கே அமுச்சு விட்டு அங்கேருந்து ஏற்றிட்டுன்னு போயிடுவாங்க. ராயப்பேட்டை ஜிஹெச் முடிஞ்ச அளவுக்கு அவங்களோட உயிரினா ஓரளவுக்கு காப்பாற்றிருக்கிறோம், ஓரளவுக்கு safety பண்ணியிருக்கிறோம்.
சுமார் எத்தனை பேரை இந்த மாதிரி ஆம்புலன்ஸ்?
இருக்கும். என்ன முடிஞ்சு ஒரு பதினஞ்சு பதினாறு பேர் பண்ணியிருக்கிறேன். எல்லாருக்குமே தெரியும். நான் ஒரு ஆள் போய் சொல்லிட்டு போனால் நடக்காது. ஏன்னா பப்ளிக்கில் கூப்பிட்டோன்னே என்ன தான் கூப்பிடுவாங்க, ஐயா அதை பாருங்க அதை பாருங்க அப்படின்னுவாங்க. உடனே அவங்களுக்கு என்ன ட்ரீட்மெண்ட்டை எடுத்து அமுச்சிட்டே இருப்பேன். அதே மாதிரி ஒரு பாடி செத்து போயிட்டாங்க, அது ரோட்லேயே விட்டுருவோம்னு இருக்காது. தூக்கி ஓரம் போட்டுட்டு அவங்க சொந்தக்காரர் யார் எவருன்னு வர வச்சு அதில் எங்கள் அதிகாரிங்களாம் வர வச்சு அவங்க பாடி ஒப்படைச்சிருவோம் அங்கே ரோட்லேயே. அதுக்கு பிற்பாடு அவங்க ராயப்பேட்டைக்கு போயிட்டு ராயப்பேட்டையிலேருந்து வீட்டுக்கு எடுத்து போயிடுவாங்க. நான் இருந்தேன்னா அந்த மாதிரி சம்பவம் நடந்தேன்னா உடனே தகவல் கொடுத்துருவேன்.
இப்போ
கொடுக்காம இருக்க மாட்டேன். அது கேர்லெஸ்ஸாகவும் நான் மாட்டுன்னு வந்துட மாட்டேன் வீட்டுக்கு. அது பார்த்து என்ன இருந்தேன்னு சொல்லிட்டு தான் வருவேன்.
நீங்க சொன்ன மாதிரி ஒரு பத்து பதினஞ்சு பேர் ஆம்புலன்ஸ்ல அனுப்பியிருக்கேன்னா அவங்க நல்லபடியா வீடு திரும்பி.
ஆமாம், அமுச்சிருக்கிறேன். நல்லா நல்ல மாதிரி ஆகிட்டு நல்ல மாதிரி வந்துருக்காங்க. உயிர் போனவங்கன்னா வந்து அவங்கவுங்க பாடி வீட்டுக்கு எடுத்து போயிடுவாங்க.
இப்ப நீங்க ஹாஸ்பிட்டல்ல சேர்க்கறதுக்கு முயற்சி எடுத்தவங்க அவங்க அதுக்கப்புறம் வந்து உங்களை பார்த்தது நன்றி சொன்னது?
யாராவது சொல்லியிருப்பாங்க இந்த மாதிரி அந்த இடத்துல அவர் தான் எடுத்து போனாங்கன்னு போது அவங்க ஒரு மாதமோ ரெண்டு மாதமோ பொறுத்து அந்த ரூட்டில் வரும்போது போகும்போது அந்த ஏரியாக்காரங்களாம் தான் வருவாங்க. லாங்கில் இருக்கிறவங்களாம் இருந்தால் ஃபோன் நம்பர் யாராவது இருந்தால் பண்ணி சொல்லுவாங்க, ஐயா அந்த மாதிரி என் வீட்டுக்காரரை காப்பாற்றினீங்க, ரொம்ப நன்றி ஐயா, நீங்கள் இருக்கிறீங்க ஐயா, எதனா வந்து வாங்கி தரேன். அது மாதிரி கூட ஓப்பனாக சொல்லிட்டாங்களா. அது மாதிரி இருந்து கூட ஒரு அம்மா வந்து என் வீட்டில் ஃபேமிலி கேட்டு என்ன கேட்டாங்க என்ன இது மாதிரி சொல்லி ஒரு அதாவது அவங்களால முடிஞ்சது ஒரு அஞ்சு பிரியாணி வாங்கி கொடுத்து ஆயிரம் ரூபாய் கையில் கொடுத்துட்டு போனாங்க. ஏன்னா அவங்க வீட்டுக்காரர் வந்து ஆறு நாள் இருக்குது ரிட்டையர்மெண்ட் ஆகிறதுக்கு, எதிர்பாராத ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு.
ஓ!
ஆனால் உயிரை இது பண்ணி அமுச்சு விட்டோம். பல்லாவரம் அவங்க வீடு, அவர் பிடிசியில் வேலை செய்தவர், காப்பாற்றணும்.
காப்பாத்திட்டீங்க.
அவங்க ஒரு ஒரு மூணு மாதம் பொறுத்து வந்து அஞ்சு பிரியாணி வாங்கி கொடுத்துட்டு ஆயிரம் ரூபாய் கையில் கொடுத்துட்டு போனாங்க. இந்த இப்போ கூட ஒரு சமயத்தில் ஒரு நாலு மாதத்துக்கு முன்னாடி ஒரு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு. இந்த என் பசங்க எல்லாம் சொன்னானுங்க, எப்பா அது மாதிரி அங்கே ஆயிடுச்சாமே அப்படின்னு. உடனே வீட்டுக்கு வந்து திருப்பி ரிட்டர்ன் போயிட்டேன். ஆனந்த் அஜித் எல்லாம் சொன்னானுங்க, எப்பா அந்த மாதிரி அந்த ஈசு ஸ்கூலாண்ட ஒரு ஆள் மேலே வண்டி ஏறி செத்து போயிட்டானா அப்படின்னு. வீட்டுக்கு வந்துட்டேன். சொன்ன உடனே திருப்பி ஓடினேன். ஓடி போய் பார்த்தா அப்படியே ஓரம் இருந்தது. அதிகளே எங்கள் அதிகாரிங்கன்னா வந்தாங்க. அதை போய் முப்பத்தி மூணு வயசு பூந்தமல்லி ரோடு. அப்புறமா தூக்கி அமுச்சு ராயப்பேட்டைக்கு அமுச்சு ராயப்பேட்டையிலேருந்து எடுத்துன்னு போயிட்டாங்க.
இப்போ நம்மால ஒரு உ- உயிரெல்லாம் காப்பாத்தப்படுது.
முடியும் முடியும் முடியாமல் போயிடாது.
அவங்க
யாராலையும் நம்மளால மட்டும் இல்லை, உங்களால் கூட முடியும். இருக்கிற பப்ளிக் எல்லாரும் சேர்ந்தாங்கன்னா சரி, அந்த உயிரை காப்பாற்றணும்னா எப்படியுமே காப்பாற்றி சே சேர்த்துடலாம். ஐயோ அவர் தான் பார்க்கணும், இவர் தான் பார்க்கணும், ஏன்னா அவங்க தவறி விழுறாங்க. அவங்க வீட்டில் வந்துட்டாங்கன்னா அது வேறு விஷயம். ரோட்டில் பப்ளிக்கில் விழுறாங்கன்னும் போது யார் வேணால் காப்பாற்றலாம். நீ தான் இல்லை, நான் தானே இல்லை, பப்ளிக் யார் வேணால் அது ஒரு நம்மளால் முடிஞ்ச ஒரு இது. அந்த மாதிரி எவ்வளோ செய்திருக்கிறேன். அதனால தான் ஐயோ நம்ம எங்கள் ஸ்டேஷன்லேயே ஜப்பானா, ஏ அவன் எல்லாம் பார்த்துக்குவான்பா அப்படின்னு ஒரு தைரியமாக விடுவாங்க. ஆக்சிடென்ட் ஆகி போச்சு சொன்னா கூட சரி, மொதல் அவங்களாம் ட்ரீட்மெண்ட்டு காமிச்சிட்டு அதுக்கு பிற்பாடு தான் அவங்க வந்து பார்த்துட்டு ஜப்பான் இருக்கிற மட்டும் நம்மளுக்கு கவலை இல்லையா அப்படின்ட்டு போயிடுவாங்க. இந்த இப்போ கூட சமீபத்தில் சொன்னேன், ஐயா இன்னும் ஒரு வருஷத்துல எங்கன்னா ஒரு வேலை பார்த்துன்னு போயிடுவேன்னு ஓப்பனாக சொல்கிறேன்னு அவர் சொன்னார். வேலை பார்த்துன்னு போவியா, உன்னை விட்டாதானே அப்படின்னாரு. இந்த மணிவன் எஸ் சரி, ரமேஷ் ஐயன், சூர்யாஸ் மூணு பேருமே முந்தான கூட அதான் சொன்னாங்க. நான் இது மாதிரி எதனா ஒரு தொழில் பார்த்துன்னு போயிடலான்னு எனத்துக்கு உன்னை விட்டாதானே நீ போவ அப்படின்னு இந்த மூணு நாலு நாளைக்கு முன்னாடி கூட அந்த வார்த்தைன்னு சொல்கிறாரு.
ஒரு அன்பா சொன்னாரு.
ஆமாம், அன்பாக சொல்கிறாரு. நீ எப்படி போயிடுவ பாப்பா, மணிவனேசே மூணு நாளைக்கு முன்னாடி அதான் சொல்கிறாரு.
ம்.
சரி ஐயா அப்படியே ஓட்டிகிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டேன் ஐயா. நன்றி ஐயா, வாழ்த்துக்கள்.
நன்றி நன்றிண்ணா.
வாங்க.
ஒரே வேட்டியில ரெண்டு designs. Udhayam Pixel double style dhotis with matching shirt.
அத்தம் பீர் அடிப்பீங்களா? இல்ல இப்ப வேணாம். அப்ப அடிப்பீங்க.
Hotstar Specials Goli Soda Rising now streaming on Disney Plus Hotstar.